ஹாய் ஸ்டூடெண்ட், எல்லோருக்கும் வணக்கம். நான் KRISHOBA ACADEMY-லேருந்து உங்கள் பவிராஜ் பேசுகிறேங்க. ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து இந்த அகப்பொருள் இலக்கணம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் இந்த அகப்பொருள் இலக்கணத்தில் என்னென்ன நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? எதை எதை பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த சாப்டர்லேருந்து கண்டிப்பாக 1 or 2 question வந்து கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐவகை நிலங்கள், அதாவது வந்து 5 திணைகளுக்கு உண்டான நிலங்கள், அதை எப்படி நம்ம SHORTCUT-ஆக பார்க்குறங்கிறத நான் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கீழே பார்த்தீங்கன்னா நிலமும் பொழுதும் அப்படின்ட்டு 2 பொழுது இருக்குது. பெரும்பொழுது, அதுக்கு என்னென்ன காலம், அதுக்கு என்னென்ன மாதம், அதை நம்ம எப்படி SHORTCUT-ஆக நாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதேமாரி அது கீழே பார்த்தீங்கன்னா சிறுபொழுது, ஒரு நாளில் வந்து 6ஆக பிரிச்சிருப்பாங்க. அதை எப்படி எடுத்துக்கலாம், எப்படி நம்ம SHORTCUT கொண்டு வரலாம். இங்கே கீழே 3 கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம எப்படி நம்ம வந்து SHORTCUT-ஆக பார்ப்போம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இந்த 5 திணைகளுக்கு உண்டான பெரும்பொழுது என்ன, சிறுபொழுது என்ன, அதுக்கு எப்படி நம்ம SHORTCUT எடுக்கிறோம், இதுக்கு எப்படி நம்ம SHORTCUT எடுக்கிறோங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம உங்களுக்கு கீழே ஒவ்வொன்றா சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்னா அகப்பொருள் இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 7 திணைகள் கொண்டுள்ளது. 7 திணைகள். அது என்ன அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. ஆக 7 அகத்திணைகள். ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு 5 இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு 5 வந்து தான் அன்பின் ஐந்திணைகள். இது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே திணைகள்னால் 5 அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அகத்திணைகள் மொத்தம் 7. அதில் ஃபஸ்ட்டு 5 வந்து அன்பின் ஐந்திணைகள். இதை கொஞ்சம் கவனமாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ மெயினாக சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா இந்த முதல் 5 திணைகள் பற்றி தான் கொஸ்டினே வரும். அதுக்கு வந்து முதல் 5 திணைகளுக்கு உண்டான 3 பொருள் இருக்குது. அது என்ன பொருள் அப்படின்னா முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். ஓகேங்களா? இப்போ முதற்பொருள் அப்படிங்கிற டீட்டெயிலை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்ப்போம். முதற்பொருள் அப்படின்னா அது எதை சம்மந்தப்படுத்து அப்படின்னா இந்த 5 திணைகளுக்கு உண்டான நிலமும் பொழுதும். ஓகேங்களா? 5 திணைகளுக்கு உண்டான நிலமும் பொழுதும் தான் இந்த முதற்பொருள் அப்படிங்கிறத குறிக்கும். ஓகேவா? இப்போ முதல்ல உங்களுக்கு 5 திணைகள்னால் டக்கு டக்குன்னு சொல்லிடுவீங்க. என்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ட்டு நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ அந்த 5 திணைகளுக்கு உண்டான நிலங்கள் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு எப்படி நம்ம SHORTCUT கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த SHORTCUT கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து குறிஞ்சி என்ன சொல்லுதாங்க? மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும்.
இதுக்கு எப்படி சார் SHORTCUT பார்க்கலாம் அப்படின்னா, ஆக்சுவலாக குறிஞ்சின்னா உங்களுக்கு என்னென்னா, குறிஞ்சி வந்து இதுதான் வந்து ஆக்சுவலாக குறிஞ்சி பூ. குறிஞ்சி பூ வந்து இந்த தேன் கலர் இந்த பூ அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? குறிஞ்சி பூ மேக்ஸிமம் எங்கே இருக்கும் அப்படின்னா மலையில் தான் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்படி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா குறிஞ்சினா மலையில் தான் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும். சரி, ஓகேங்களா? அடுத்தது முல்லை. முல்லை என்ன சொல்கிறாங்க? காடும் காடு சார்ந்த பகுதியை தான் நம்ம முல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆக்சுவலாக பழங்காலத்தில் வந்து அவங்க மக்கள் வாழ்கிற இடத்த 5 வகையாக பிரித்து அதுக்கு ஒரு பேர் வச்சு சார்ந்து இருக்கிறாங்க. அதை தான் இப்படி நம்ம பார்த்துட்ருக்குறோம், ஓகேவா? இப்போ முல்லைன்னா என்ன சொல்லியிருக்கோம்? காடும் காடு சார்ந்த இடமும். சார் இதுக்கு எப்படி சார் நம்ம SHORTCUT பார்க்கலாம் அப்படின்னா, முல்லைக்கு வந்து இந்த பக்கம் நான் முள் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து முள்ளுக்கு வந்து ரெட்டை சுழி லா வரும். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கோசரம் இந்த முல்லைக்கோசரம் முல்லை எடுத்துட்டேன், ஓகேங்களா? இப்போ வந்து முல்லை, இப்போ காட்டில் என்ன இருக்கும்? முள். இப்போ செருப்போட போனால் முள் குத்திரும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இங்கே மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முல்லை காடு, காட்டில் முள் இருக்கும். அப்போ வந்து முல்லைனாவே காடும் காடு சார்ந்த இடமும் அப்படிங்கிறத நீங்கள் SHORTCUT-ஆக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க? மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும். சார் இதுக்கு ஒரு SHORTCUT எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, மருதம், இப்போ இந்த தம் அடிக்கிறவங்க இருக்காங்களே, ஆக்சுவலாக வந்து இது இந்த ஒரு க்ளூக்கோசரம் தான் சொல்கிறேன். Smoking is injurious to health அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா? இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தம் அடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வயக்காட்டில் போய் ஒன்றும் தெரியாத மாதிரி அடிச்சுட்டு அப்படியே கம்முன்னு வந்துடுவாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து மருதம் தம்முன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வயல் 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 வயலும் வயல் சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அடுத்தது என்ன? நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும். இதுக்கு எப்படி பார்ப்போம் அப்படின்னா, நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். ஆக்சுவலாக வந்து கடலில் நிறைய வகை மீன் இருக்கும். அதில் ஒரு வகையான மீன் தான் வந்து நெய் மீன். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கும். நெய் மீன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக முள் வந்து சென்டரில் மட்டும் இருக்கும், சுற்றி வந்து சதையாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நெய் மீன் நல்லாயிருக்கும். நெய் மீன் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல் கடலில் தான் இருக்கும் அப்படிங்கிற இடத்துல வச்சுட்டிங்கன்னா நெய்தலுக்கு என்ன வரும்? கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்க? பாலை, சுரமும் சுரம் சார்ந்த இடமும். இதுக்கு இன்னொரு பேர் வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படிங்கிறது பொருள். ஆக்சுவலாக பாலைனா பாலைவனம் அப்படிங்கிறது அதுதான் வந்து ஆக்சுவலாக கரெக்டான விஷயம், ஓகேங்களா? பாலைனா பாலைவனம்.
இந்த பாலைவனத்தில் என்ன இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும். பாலைவனம்னாவே மண்ணு தான், திட்டு திட்டாக அப்படியே அழகாக ஒரு கோர்வையாக இருக்கும். நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாலைனாவே மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் SHORTCUT-ஆக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஐவகை நிலம், அதாவது ஐவகை திணை தெரியும், அதுக்கு உண்டான நிலம் தெரியும். சரி, ஓகே. இது வரைக்கும் நான் உங்களுக்கு இப்படி ஒரு SHORTCUT சொல்லியிருக்கேன். இதை விட உங்களுக்கு இன்னும், அதாவது SHORTCUT-ஏ எனக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு புரியணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதை நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஆக்சுவலாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு நீங்கள் படிச்சிருவீங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நிலமும் சேர்ந்து வந்துடும். எப்படின்னா குறிஞ்சி மலை, முல்லைக்காடு, மருத வயல், நெய்தல் கடல், பாலை மணல். இதில் வந்து ஃபஸ்ட்டு மூணு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த நெய்தல் கடல், பாலை மணல் மட்டும் நீங்கள் டக்கு டக்குன்னு கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த குழு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ குறிஞ்சி மலை அப்படின்னு படிச்சிட்டிங்கனாவே குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடமும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மலையில் வாழ்கிற மக்கள் வந்து என்ன உணவு பழக்க வழக்கங்கள், என்ன தொழில் பண்ணுறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, என்ன தெய்வத்தை கும்பிட்றாங்க அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து பின்னாடி உங்களுக்கு வரும். நான் அதை வந்து உங்களுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அவ்வளோதான். அதான் குறிஞ்சி மலை அப்படின்னாவே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதான். ஓ, குறிஞ்சி மலைனாவே குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடம். ஓ, மலையில் வாழ்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதுதான் வந்து கான்செப்டே. அதை வந்து உங்களுக்கு பின்னாடி பாக்ஸ் பாக்ஸாக வரும். அதை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுறேன். இப்போ வந்து நிலம் சொல்லிட்டேன். 5 வகையான திணைக்கு உண்டான நிலத்தை நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம பார்த்தோம்னா 5 திணைகளுக்கு உண்டான நிலம் பார்த்துட்டோமா. அடுத்தது பொழுதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா 2 பொழுது இருக்குங்க. சரிங்களா? என்ன பொழுது அப்படின்னா பெரும் பொழுது, சிறு பொழுது. சிம்பிள் SHORTCUT-டுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெரும்பொழுது அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா, ஒரு வருஷத்தை 6 பார்ட்டாக 6 பகுதியாக பிரித்தாங்கன்னா அது பெரும்பொழுது. ஓகேவா? இதே வந்து ஒரு நாளை 6 பார்ட்டாக பிரித்தா அது சிறுபொழுது. ஓகேங்களா? பெரும்பொழுது சிறுபொழுதுக்கு சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுனா இதுதான். ஒரு வருஷத்தை 6ஆக பிரிக்கிறாங்க பெரும்பொழுது, ஒரு நாளை 6ஆக பிரிக்கிறாங்க. சரி, இப்போ ஒரு வருஷத்தை 6ஆக பிரிக்கிறாங்கல்ல, அதை எப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க, அதுக்கு எப்படி நம்ம SHORTCUT எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ பெரும்பொழுதோட 6 காலத்தை பாருங்களேன். கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர்காலம், முதுவேநீர்காலம். ஓகேவா? இப்போ கார்காலம்னா என்னென்ன மாதம்? ஆவணி, புரட்டாசி. இப்போ இதுக்கு எப்படி சார் SHORTCUT நாம எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ எங்கள் அம்மா நான் கார் ஆவலாக ஓட்டிகிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா எனக்கு புரோட்டா வாங்கி கொடுப்பாங்க. அப்படியே அழகாக பிச்சு போட்டு சூப்பராக சாப்பிட்ருவேன். கார்காலம் ஆவலாக ஆவணி, ஓட்டிகிட்டு வந்தேன்னா எங்கள் அம்மா புரோட்டா, புரட்டாசி, புரியுதுங்களா? காரை ஆவலாக ஓட்டிகிட்டு வந்தால் எங்கள் அம்மா புரோட்டா வாங்கி தருவாங்க அப்படிங்கிறத மட்டும் இங்கே மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. கார்காலம், ஆவணி, புரட்டாசி. ஓகே, இப்போ அடுத்தது குளிர்காலம். குளிர்காலம் என்ன சொல்லியிருக்காங்க? ஐப்பசி கார்த்திகை. ஐப்பசி கார்த்திகைனாவே குளிர்காலங்கிறது தெரியும். இருந்தாலும் எப்படி SHORTCUT பண்ணுறது அப்படின்னா, கார்த்திகை மாதம் நிறைய பேர் நோட் பண்ணி பாருங்கள், இந்த நடபழனிக்கு போயிட்டு வருவாங்க. கார்த்திகை மாதம் பழனி முருகனுக்கு, ஐயா அப்பனே முருகா நான் உன்னை நடந்து வேண்டுதல் கொண்டு வரேன் அப்படின்ட்டு வேண்டிகிட்டு வருவாங்க. அதேமாரி ஐப்பசி மாதம் வந்து நம்ம ஐயப்பனை சாமியை வந்து மாலை போட்டு கும்பிடுவாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க மாலை போடும்போது காலையில் வந்து விடிய காலையில் கண்டிப்பாக ஒரு 4 to 6க்குள்ளே குளிச்சு தான் ஆகணும். குளிச்சுட்டு அந்த சாமி பாட்டு போட்டு கேட்பாங்க. நானும் நிறைய தடவை போட்டிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். அப்போ வந்து குளிர் அடிக்கும், அதுதான் இங்கே கொண்டு வரோம். குளிர்காலம், குளிர் அடிக்குது எப்போ? ஐப்பசியில் ஐயப்பனுக்கு மாலை போடும்போதும் சரி, கார்த்திகையில் முருகனுக்கு மாலை போடும்போதும் சரி, குளிர்காலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். இது என்ன சார் ரெண்டும் ஒட்டுக்கா சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை நான் SHORTCUT அப்படி தான் எடுத்திருக்கேன், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஓகே, எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முன்பனிக்காலம் பின்பனிக்காலம் இதை லிங்க் பண்ணி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ மார்கழி தை முன்பனிக்காலம், மார்கழி தை களி தை கழுதை அப்படி வச்சுக்கோங்க. முன்னாடிலாம் எங்கள் தங்க முட்டையை கழுதை பொது சுமந்துட்டு வந்தது. முன்னாடி முன்பனிக்காலம் எங்கள் தங்க முட்டையை கழுதை பொது சுமந்துட்டு வந்தது. பின்னாடி பின்பனிக்காலம், பின்னாடி நாங்கள் மாசாக இருந்தோம், எல்லோரும் பங்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி நாங்கள் மாசாக இருந்தோம், மாசி பங்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பங்குனி. உங்களுக்கு புரியுதா? ஓகே. அடுத்தது இளவேநீர் காலம், சித்திரை வைகாசி. இந்த 90s கிட்ஸுக்கு உண்டான ஒரு பாட்டு இருக்குது, சொல்லிடுறேன். அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த குழு ஈஸியாக இருக்கும். இளவேனில் இது வைகாசி மாதம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது, காதல் ரோஜாவேன்ட்டு. அப்போ அதுலேயே SHORTCUT வந்துருச்சு, இளவேனில் வைகாசின்ட்டு. இல்லை இந்த பாட்டெல்லாம் எனக்கு வேணாம் சார், நீங்கள் ஷார்ட்கட்டே சொல்லுங்கள் சார் அப்படின்னா ஓகே சொல்லிடலாம். இளவேநீர் காலம், சித்திரை வைகாசி. எங்கள் சித்தி காசிக்கு போயிட்டு வந்தாங்க. எப்போ? இளமையாக இருக்கும்போது, இள வயசுலேயே போயிட்டு வந்தாங்க. ஏன் சித்தி இப்போயே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, எனக்கு பிடிச்சி போச்சு போயிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. எங்கள் சித்தி சித்திரை, சித்தி சித்திரை காசிக்கு போயிட்டு வந்தாங்க வைகாசி, இளமையாக இருக்கும்போது இளவேனில். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது முதுவேநீர் காலம், ஆனி ஆடி. இதை ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ஸ்டோரியாக சொல்லியிருந்திருக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ வயசாயிடுச்சுன்னா தான் முதுமை அப்படிம்போம், அதான் முதுவேநீர். ஆனி ஆடி எப்படி சார் எடுத்துக்கலாம்னா, ஆணி அடித்த மாதிரி ஒரே இடத்துல தாங்க உட்கார முடியும். ஆணி அடித்த மாதிரி வேலையும் செய்ய முடியாது, ஒரே இடத்துல தான் உட்கார முடியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமையாக இருக்கும்போது ஆணி ஆடி, ஆணி அடித்த மாதிரி. ஓகேங்களா?
அது அப்படி ரிகர்சல் டக்குன்னு பண்ணலாமா? கார்காலம் ஆவணி புரட்டாசி. காரை ஆவலாக ஓட்டினா புரோட்டா வாங்கி தருவாங்க எங்கள் அம்மா. காரு ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. ஐப்பசியும் கார்த்திகையும் மாலை போடுற சமயம் குளிர் அடிக்கும். முன்பனிக்காலம் பின்பனிக்காலம். முன்பனிக்காலம் மார்கழி தை. கழுத பொது முன்னாடியெல்லாம் கழுத பொது சுமந்துட்டு போச்சு எங்கள் தங்க முட்டையை. பின்னாடி நாங்கள் மாசாக இருந்தோம், எல்லாரும் பங்கு கேட்குறாங்க. ஓகே. இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி. எங்கள் சித்தி இளமையாக இருக்கும்போதே காசிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. முதுமையாக இருக்கும்போது ஆணி அடித்த மாதிரி உக்காந்துட்டாங்க. அவ்வளவுதான், மேட்ரு க்ளோஸ். 6 பெரும்பொழுதுகள் உங்களுக்கு இப்போ இல்லை, இன்னும் 6 வருஷம் கழித்து கேட்டாலுமே நீங்கள் சொல்லிடுவீங்க. கரெக்டுங்களா? சரி, ஓகே. அடுத்தது சிறுபொழுது. ஒரு நாளை 6ஆக பிரிச்சிருக்காங்க. 6 பார்ட்டாக. ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ், 24 மணி நேரத்தை 6ஆக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, காலையில் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, எப்போ எடுக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு எப்போ எந்திரிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதுதான் காலை. சொல்லப்போனால் காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 4 கூட்டுங்க, 6 டு 4 10 காலை முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் 10 டு 4 கூட்டுங்க 2, அதாவது 11 12 13 14 சொல்லக்கூடாது, 11 12 1 2, அதுக்கு பேர் நண்பகல். அதுக்கப்புறம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுறாங்க. எப்போ? 2லேருந்து 4 கூட்டுங்க, 2 டு 6 சாப்பாடு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்புறம் மாலை, அந்த 6 டு 4 கூட்டுங்க 10, அதுக்கு பேர் மாலை. அப்புறம் இரவு 10 டு 2. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நைட்டு 10 டு 2னாவே நடு சாமத்தில் என்னடா பண்ணுற நீ தூங்காமல் ஏன்டா டே அப்படின்னு அம்மா அப்பா எல்லாம் திட்டுவாங்க. நடுசாமங்கிறது தான் இரவு 10 டு 2. இப்போ நம்ம லைஃப்பில் நிறைய பேர் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில, சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, இந்த பால் வண்டி ஓட்டுறவங்க, நியூஸ் பேப்பர் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விடியற் காலையில், அதாவது வைகறை காலையில் 2 டு 6 தான் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இது தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க ஒர்க் பண்ணுறதே நாம் அப்போ தான் எந்திரிப்போம், அவங்க ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அப்போ தான் தூங்கவே ஆரம்பிப்பாங்க. அப்போ 2 டு 6 வந்து வைகறை விடியற்காலை. இதில் ஒரு SHORTCUT-ஐ நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலை 6 டு 10 காலை, மாலை 6 டு 10 மாலை. சிம்பிளாக முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பெரும்பொழுது சிறுபொழுது நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த SHORTCUT உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அப்போ ஓகேங்களா? அடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட், நம்ம 5 திணைகளுக்கு உண்டான நிலமும் பொழுதும் பார்த்தோம். பொழுது வந்து பெரும்பொழுது சிறுபொழுது பார்த்தோம். இப்போ 5 திணைகளுக்கு உண்டான பெரும்பொழுது என்ன சிறுபொழுது என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு எப்படி நான் SHORTCUT கொடுக்குறதுங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். சரியா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு என்ன பெரும்பொழுது, ஓகேங்களா? குறிஞ்சிக்கு என்ன பெரும்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா குளிர்காலம், முன்பனிக்காலம். இது எப்படி சார் நம்ம SHORTCUT-ஆக வச்சுக்கலாம் அப்படின்னா, குறிஞ்சினா என்ன சொல்லியிருக்கேன்? மலை, மலை சார்ந்த இடம்னு சொல்லியிருக்கேன்னா, மலையில் எப்படி இருக்கும்? எப்பயுமே குளிராக தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பனி நல்லாவே பெய்யும். கண்ணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பனி நல்லாவே பெய்யறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். குளிர்காலம், முன்பனி காலம். மலையில் வந்து குளிராக இருக்கும், பனி கண் முன்னாடி நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத இங்கே நீங்கள் SHORTCUT-ஆக வச்சுக்கோங்க. சரி, சிறுபொழுது வந்து யாமம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மலையில் வந்து யாமம்னா என்ன சொல்லியிருக்கேன்? நடுசாமம். அதாவது நைட்டு வந்து 10 to 2, கரெக்டுங்களா? அப்போ நடுசாமத்தில் நாம் வந்து ஹில்ஸ் ஏற மாட்டோம், மலை மேலே ஏற மாட்டோம். ஏன்னா இருட்டாக இருக்கும், பயமாக இருக்கும். அப்படிங்கிறத நடுசாமத்தில் மலை மேலே, குறிஞ்சி மலை மேலே ஏற மாட்டோம் அப்படிங்கிறத சிறுபொழுதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? முல்லை. முல்லை வந்து கார்காலம், பெரும்பொழுது வந்து கார்காலம், சிறுபொழுது வந்து மாலைன்னு இருக்காங்க. முல்லைன்னா என்ன சொல்லியிருக்கேன்? காடும் காடு சார்ந்த பகுதி. இப்போ காட்டில் பார்த்தீங்கன்னா கார் ஓட்டும்போது, அதாவது சாயந்தரம் நேரத்துலலாம் கார் ஓட்டும்போது கவனமாக ஓட்டணும். மாலை நேரம், சிறுபொழுது வந்து மாலை நேரத்தில் கார் ஓட்டும்போது, பெரும்பொழுது கார் ஓட்டும்போது காட்டில், முல்லை காட்டில் கவனமாக ஓட்டணும். புரியுதுங்களா? முல்லை கார் ஓட்டணும், மாலை நேரத்தில் கவனமாக ஓட்டணும். ஓகே, அடுத்தது மருதம். மருதத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன மருதம்னா வயல், வயல் சார்ந்த இடம், மருத வயல்னு சொன்னல. இப்போ இந்த வயல், கடல், நெய்தல் கடல் இருக்குல்ல, இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலம் அந்த காலம்னு கிடையாது, எல்லா காலமும் வரும். குளிர்காலம் வரும், முன்பனிக்காலம் வரும், கார்காலம் வரும், இளவேநீர் காலம் வரும், முதுவேநீர், எல்லா காலமும் இந்த ரெண்டு சைட்டுக்கு மட்டும், அதாவது வயல் சைடும் சரி, நெய்தல் கடல் சைடும் சரி, பெரும்பொழுதுனா ஆறுமே அடங்கும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன? சிறுபொழுது, அதாவது மருதம், வயலும் வயல் சார்ந்த இடம் வைகறை. அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன்? விடியற்காலை 2 to 6. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். விடியற்காலையில் தான் வந்து இந்த வயற்காட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே நேரமாக போய் இந்த அறுவடை செய்கிறது, விதை விதைக்கிறது, இந்த வேலை எல்லாமே செய்வாங்க. வைகறை 2 to 6, காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கு எப்போ வேணால் காவு காக்கிறதும் அந்த டைம் தான் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வயல்னாவே வைகறை. ஓகேவா? அடுத்தது கடல். கடல் நெய்தல் கடல் சார்ந்த இடம்னு சொல்லியாச்சு. அப்போ நெய்தல் நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் நாம் சிறுபொழுதுக்கு என்ன பண்ணோம்? ஏற்பாடு பண்ணோம். நெய் வேணும் அப்படின்னாவே ஏற்பாடு தான் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது பாலை. பாலைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இளவேனில், முதுவேனில், பின்பனி காலம். ஓகேங்களா? இப்போ பாலைவனம்னா உங்களுக்கு தெரியும், மணல், மணல் சார்ந்த இடம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் பாலைவனத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா வெறும் வறண்ட பூமியாகவே இருக்கும். வெறும் மண் சூடாக இப்படியே தான் இருக்கும். நோட் பண்ணியிருக்கீங்களா? அப்போ இளமையாக இருந்தவங்க கூட, இளமையாக இருந்தால் கூட அங்கே போயிட்டால் முதுமையாக தான் தோற்றம் வரும். வேணா தண்ணி இல்லாமல் அந்த கால் சூடாக பட்டு அப்படியே வறண்டு போய் அங்கெல்லாம் நீங்கள் பனியை பார்க்க முடியாது. பின்னாடி பனி கூட பார்க்க முடியாது. எப்படி பனி இருக்கும்? வெறும் மண் வெயில் அடிக்கிற இடத்துல பனி எப்படி இருக்கும்? பின்னாடி பனியே இருக்காது. அப்போ பாலை மணல் மணல் சார்ந்த இடத்துல இளமையாக இருக்கிறவங்க கூட இளவேனில் முதுமையாக தான் தோற்றம் வரும். முதுவேனில் அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பனி கூட இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் இங்கே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு சிறுபொழுது என்ன சொல்லியிருக்காங்க? நண்பகல். அதாவது நண்பகல்னால் எப்போ? காலையில் 10 to 2, கரெக்டுங்களா? 10 to 2 பாலைவனத்தில் எப்படி இருக்கும்? அப்படியே செம்ம ஹீட்டாக இருக்கும். அப்போ தான் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா இப்போ 2 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நோட் பண்ணி பாருங்கள். இது வந்து இப்போ இல்லை, எப்போவுமே உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்து அந்த உரிப்பொருளுக்கு உண்டான வீடியோ வந்து நான் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். ஓகே, இத்துடன் KRISHOBA ACADEMY-யிலேருந்து உங்கள் ரா பவிராஜுங்க.